தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாண்புமிகு பாரத பிரதமர் மரியாதைக்குரிய திரு நரேந்திர மோடிஜி அவர்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க மூன்றாவது முறையான ஆட்சியினுடைய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய மதுரையில் பிறந்த நம்மளுடைய நிதி அமைச்சர் மரியாதைக்குரிய திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட்டை தாக்கல் செய்திருப்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமைக்குரிய விஷயம். இந்த பட்ஜெட்டினுடைய விளக்க கூட்டங்கள் தமிழகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பட்ஜெட் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கான பட்ஜெட்டுக்கான அடித்தளமான பட்ஜெட். இந்த பட்ஜெட் நமதுடைய நாடு பாரத நாடு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா மிகப்பெரிய ஒரு வல்லரசாக நாடாக ஆகும். அதற்கான அடித்தளமிட்டிருக்கின்ற பட்ஜெட் ஏதோ ஒரு வருஷத்துக்கான பட்ஜெட், ரெண்டு வருஷத்துக்கான பட்ஜெட் அல்ல. அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளான ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கோடு தயாரிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்ஜெட். இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கிய சாராம்சம் உங்களுக்கு எல்லாரும் தெரியும். பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வருமானம் வரலும் சம்பாதிக்கிறவங்க அவங்களுக்கு எந்தவித டேக்ஸும் இல்லை, முழுமையான வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு நடுத்தர மக்கள் அல்லது ஒரு மாதம் ஒரு ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபாக பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரலும் வருமான வரி இலக்கானது வரு விலக்கானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கான நிதியானது ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு துறையும் அதற்கான நிதிகளை ஒதுக்கி கொண்டிருக்கிறார்கள். கடந்த பத்தாண்டுகளில் மட்டுமே தமிழகத்திற்கு கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழகத்திற்கானது பல்வேறு திட்டங்களுக்காக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் தமிழ் மக்கள் மேலே, தமிழ்நாட்டின் மேலே, தமிழ் கலாச்சாரத்தின் மேலே, தமிழ் மொழியின் மேலே பற்றுள்ளதன் காரணமாக கடந்த மூன்று ஆண்டுகளாக தொடர்ந்து காசி தமிழ் சங்கமம் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் காசியில் மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக காசி தமிழ் சங்கமத்தை உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு யோகி ஆதித்யநாத்ஜி அவர்கள், மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள், நானும் அங்கு கலந்து கொண்டு காசி தமிழ் சங்கத்தினுடைய மூன்றாம் பதிப்பை தொடங்கி வைத்திருக்கிறோம். பதினைந்தாம் தேதி தொடங்கிய காசி தமிழ் சங்கமம் வருகிற இருபத்தி நாலாம் தேதி வரலும் காசியில் தமிழர்களுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கின்ற நிகழ்வுகள், தமிழகத்திலிருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு பிரதிநிதிகள், பல்வேறு தரப்பட்ட பிரதிநிதிகள் ஐந்து பேட்சாக அங்கு போக இருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய கலாச்சார பிணைப்பு தமிழ காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் உள்ள ஒரு பிணைப்பை மேலும் வலுப்படுத்தும் விதமாக ஒரே நாடு உன்னத பாரதத்தின் கீழே இந்த காசி தமிழ் சங்கமம் நாம் நடத்தியிருக்கிறோம். இது இது வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் அரசியலுக்காக இன்றைக்கு மக்களை தவறான திசையில் திருப்பி கொண்டிருக்கிறார்கள். மக்களிடத்தில் தவறான தகவல்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் கேட்ட நிதியானது அந்த கல்வித்துறை சம்பந்தமாக நேற்றைக்கு முன்தினம் கல்வித்துறை அமைச்சர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதாவது அந்த கல்வித்துறைக்கான நிதி அதில் சில பிஎம் ஸ்ரீயில் இவர்கள் வந்து கையெழுத்து போட வேண்டும், போட்டாங்க, அப்புறம் வந்து பேக் அடிச்சிருக்கிறார்கள். அந்த சில நிதிகள் கொடுக்கும் பொழுது சில கண்டிஷன்ஸ், ஒவ்வொரு இதுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்கும். இந்த பிஎம் ஸ்ரீல போடும்போது நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஆதரிங்கள், நாங்கள் உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பு தருகிறோம், எந்த இடத்துலையும் கூட நாங்கள் தமிழ்நாட்டை வந்து நிதி கொடுக்கவில்லை, நம்ம முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கிறோம் என்பது தான் நேற்றைக்கு முன்தினம் நானும் அங்கே இருந்தேன் காசியில். நேற்றைக்கு முன்தினம் மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் சொன்னது. அதை இன்றைக்கு திசை திருப்பும் விதமாக ஏதோ நாமெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இல்லை, இப்போ இருக்கிற மக்கள், அது குறிப்பாக தமிழக மக்கள், தமிழக இளைஞர்கள் மிகவும் மிகவும் ஒரு ப்ரொக்ரெசிவ், ஒரு முன்னேற்றத்தை, ஒரு வளர்ச்சியை எதிர்நோக்குகிறவர்கள். ஏதோ இவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் மொழியை வைத்து அரசியல் பண்ணுகின்ற அந்த சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது நடக்காது. தமிழுக்கு இவர்கள் செய்த நன்மை விட பல மடங்கு நன்மை செய்து கொண்டிருப்பவர் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஐநா சபையில் முதல் முதல்ல முழக்கியவர் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள். அதே போல் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வேற்று மொழிகளில் நம்மளுடைய திருக்குறளை மொழிபெயர்த்து உலக நாடுகள் முழுவதும் கொண்டு சென்றது. நம்மளுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கையில் நாம் சொல்லியிருந்த விஷயம், திருவள்ளுவருக்கு உலகம் முழுவதும் கலாச்சார மையங்கள் அமைக்கப்படும் சொன்னிருந்தோம். அது சொல்லி நாலு மாதம் தான் ஆகுது. கவர்மெண்ட் வந்து நாலு மாதத்துலேயே கிட்டத்தட்ட ஐந்து ஆறு நாடுகளில் திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை அமைத்து தமிழுக்கு பெருமை சேர்த்து கொண்டு இருக்கிறோம். காசி தமிழ் சங்கமம், சௌராஷ்டிரா, நம் ம மதுரையில் இருக்கோம், சௌராஷ்டிரா மக்கள் அதிகமாக இருக்கின்ற அந்த பகுதி சௌராஷ்டிரா தமிழ் சங்கமத்தை நடத்தி இருக்கிறோம். அதே மாதிரி பொங்கல் விழா ஒவ்வொரு ஆண்டும் மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கலந்து கொண்டு நம்மளுடைய தமிழர்களுடைய க ஒரு தொன்மையான விழாவில் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு உங்களுக்கு தெரியும், ஜல்லிக்கட்டை நிறுத்துவதற்கான வேலைகளை செய்தார்கள். நாம் சட்ட ரீதியாக நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இருந்து ஜல்லிக்கட்டை நமக்கு மீண்டும் கொடுத்தது நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள். அதனால் தமிழ்நாட்டு மேலே அதிகம் பற்று நமக்கு இருக்கிறது, தமிழ் மக்கள் மேலே அதிக பற்று நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள்.